இந்த வீடியோவில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் சொல்லிட்டு. இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு thirty one thousand and six hundred and eighty rupees கிடைக்குதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் படி. டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ். அப்போனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். A is equal to P plus C I. So principal amount பார்த்தீங்க அப்படின்னா thirty three thousand. Compound interest பார்த்தீங்கன்னா thirty one thousand and six hundred and eighty rupees. ஓகேவா? இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா sixty four thousand and six hundred and eighty rupees வருது. ஓகேவா? இப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து sixty four thousand and six hundred and eighty rupees. அடுத்து ஃபார்முலா இருக்கு. A is equal to P பிராக்கெட்ல one plus R by hundred closed bracket T. ஏவோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும் sixty four thousand and six hundred and eighty equal to thirty three thousand one plus R தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். R by hundred time duration two years. இதை இதை என்ன பண்ணலாம், கிராஸ் பண்ணலாம். மல்டிப்ளிகேஷனில் இருக்கனால நடுவில் ஈக்குவல் தான் இருக்கனால ஜீரோ ஜீரோ கிராஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டேபிளில் கேன்சல் பண்ணலாம். Six five are remaining three, six five are zero. இதை சிக்ஸ் டேபிளில் கேன்சல் பண்ணலாம். சிக்ஸ் ஒன் சார், அடுத்து ஃபோர் இருக்குது. அப்போ ஜீரோன்னு போட்டால் தான் ஃபார்ட்டி சிக்ஸ்னு ஆகும். Six seven are six eight sir. அடுத்து பார்த்தோம்னா லெவல் டேபிளில் கிராஸ் பண்ணலாம். Eleven five zero, eleven nine eight. அடுத்து டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம். Twenty five forty nine. ஓகேவா? ஸோ கிராஸ் பண்ணியாச்சு. அட் லாஸ்ட் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா forty nine equal to twenty five one plus R by hundred square. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இங்கிட்ட வரும்போது forty nine by twenty five equal to one plus R by hundred whole square அப்படின்னு இருக்கும். இந்த ஸ்கொயரை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு பக்கமும் என்ன பண்ணலாம், ரூட் எடுக்கலாம். ரூட் டூ ஸ்கொயர் என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இதை வெளில எடுத்தோம் அப்படின்னா செவன் பை ஃபைவ் அப்படின்னு இருக்கும். One plus R by hundred. இந்த ஒன் இங்கிட்ட வரும்போது மைனஸ் ஆயிரும். Seven by five minus one equal to R by hundred. இதை எல்சிஎம் எடுத்தோம்னா இங்கே ஃபைவ் போயிடும். Two by five equal to R by hundred அப்படின்னு இருக்கும். Five one are five twenty are. இந்த டுவெண்ட்டி இங்கே மல்டிப்ளை பண்ணும்போது R equal to forty percentage அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும்.
Rate of interest பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ். இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா forty percentage. Thank you for வாட்சிங்.